வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் ஒன்றியம் காடச்சநல்லூர் ஊராட்சியில் பூலாம்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் காடச்சநல்லூர் ஊராட்சிக்கு தண்ணீர் விநியோகிப்பதற்கு K M D K Namakkal மேற்கு மாவட்ட தலைவர் ரெயின்போ பொன்னுசாமி மற்றும் ஒன்றிய செயலாளர் கே பி குப்புசாமி ஆகியோர் மூலம் மேற்கொள்ளப்பட்ட முயற்சியின் அடிப்படையில் இன்று K M D K நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக சென்று அதிகாரி அவர்களிடம் பூலாம்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் தங்களுடைய பகுதி மக்களுக்கும் நீர் பங்கிட்டு வழங்க வேண்டுமாறு கேட்டுக்கொண்டனர். அதன் அடிப்படையில் அதிகாரிகள் அலுவலகம் சென்று நீர் பங்கிடுவது பற்றி ஆலோசனை செய்து ஒரு வார காலத்திற்குள் ஆவணம் செய்வதற்காக உறுதியளித்துள்ளனர். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு நீலிக்கோணம்பாளையம் பகுதியில் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கட்டிடங்களுக்கு இடையூறாக இருந்த மரக்கிளையும் காய்ந்து போன மரக்கிளையையும் அகற்றும் பணி நடைபெற்றது. அதை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்கியம் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். சேலம் வாழப்பாடி கல்வராயன் மலை கிராமத்தில் அரசு பள்ளியில் பயின்று ஜேஇஇ நுழைவுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்து நாட்டின் முன்னணி உயர்கல்வி நிறுவனமான திருச்சி என்ஐடியில் பொறியியல் படிப்பில் சேர்ந்து சாதித்துள்ள பழங்குடியின மாணவி சுகன்யாவுக்கு கிராம மக்கள் பாராட்டு. தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடிக்க உதவியதாக இருந்த அரசுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார் மாணவி சுகன்யா. உக்ரைன் தலைநகர் கீவ் உள்ளிட்ட நகரங்களில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஒரே நாளில் முப்பத்தி ஆறு பேர் பலி. தாக்குதலில் சேதமடைந்த மகப்பேறு மருத்துவமனை இடிந்ததில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு. போலியான வாட்ஸ்அப் கணக்குகளை பயன்படுத்தி எஸ்பிஐ பரிசு புள்ளிகள் பற்றிய பொய்யான செய்திகளை அனுப்பும் சைபர் குற்றவாளிகள். வங்கி கணக்குகளுக்கு வலுவான கடவுச்சொற்களை பயன்படுத்துமாறு போலீசார் அறிவுறுத்தல். ஜியோமி நிறுவனம் இந்திய சந்தையில் கால் பதித்து பத்தாவது ஆண்டை கொண்டாடுவதன் நினைவாக தனது மின்சார கார்களை இன்று அறிமுகம் செய்தது. S U seven, S U seven Max என இரு மாடல்கள் அறிமுகம். மேக்ஸ் வகை கார் ஒருமுறை சார்ஜ் செய்தால் எட்நூறு கிலோமீட்டர் வரை செல்லுமாம். எப்போது விற்பனைக்கு வரும் என்பது தெரிவிக்கப்படவில்லை. ரூபாய் பதினாறு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு டுகாட்டி அறுபத்தி ஒன்பது எட்டு மோனோ மாடல் பைக்கை இந்தியாவில் அறிமுகம் செய்துள்ளது டுகாட்டி நிறுவனம். இதற்கான முன்பதிவு ஏற்கனவே தொடங்கிய நிலையில் இம்மாத இறுதியில் டெலிவரி செய்யப்படும். ரஷ்யாவின் அதிபர் புதினை அவரது நோவோ ஓகாரியோவோ இல்லத்தில் சந்தித்தார் பிரதமர் மோடி. பேட்டரி காரில் பிரதமரை அமர வைத்துக் கொண்டு வீடு, குதிரை தொழுவம் போன்றவற்றை புதின் சுற்றி காட்டினார். ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றும் இந்தியர்களை விடுவித்து சொந்த நாட்டுக்கு அனுப்ப ரஷ்ய ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினிடம் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியதை அடுத்து நடவடிக்கை.
இந்தியாவில் முதல் முறையாக மலைவாழ் மக்களுக்காக ஊட்டியில் ஒரு புதிய தொழில் நிறுவனம் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். வரும் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கும் பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்திய தேசிய கொடியை ஏந்திச் செல்கிறார் பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்து. ஏற்கனவே ஆண்கள் சார்பில் டேபிள் டென்னிஸ் வீரர் சரத் கமல் தேசிய கொடியை ஏந்துவார் என அறிவிக்கப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.